ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலன் ஜூஸ் தான் செய்ய போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பாதி அளவுக்கு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஸ்லைஸ் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு கரை கறக்கணுன்னா நல்ல சூப்பரான ஜூஸ் ரெடி ஆயிரும். இதில் பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரையோ இல்லை ஒயிட் சுகர் எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து எதுவுமே போடலை, ஏன்னா இதில் உள்ள இனிப்பே போதுமானதாக இருந்தது. அதனால் நான் சுகர் எதுவுமே சேர்த்துக்கல. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இது கூடவே சப்ஜா விதை அந்த மாதிரி ஊற வச்சு ஜா ஜூஸில் கலந்துக்கலாம். ஒன்று ரெண்டு விதை இருக்கும், என்னடா விதையோடு போடுறேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, இருக்கட்டும். அது கூடவே அதோட பிள்ளைகளும் ஒரு ரெண்டு மூணு இருந்து அரையட்டும், ஒன்றும் தப்பு இல்லை. அதுவும் உடம்புக்கு நல்லது தான். போட்டு நல்லா ஜூஸ் அடித்தாச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதை வந்து நம்ம கிளாஸில் ஊற்றிக்கலாம். ஒன்று ரெண்டு வந்து அரைப்படாமல் இருக்கும், பரவாயில்ல. அதுவுமே நம்ம வந்து இடையில இடையில கடித்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இதில் சப்ஜா விதை தேவைன்னா ஊற வச்சு போட்டுக்கோங்க, செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். குழந்தைங்களுக்கு இந்த வெயில் காலத்தில் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம், thank you.